Hi buddies, இன்றைய காணொலியில தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல நள்ளிரவு நேரத்துல சுடுகாட்டு பாதையான ஒத்தையடி பாதையில செல்லும் பொழுது ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போயிடும். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் திகிலும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கர்ப்பிணி பெண்ணை ஒரு ஆன்மா ஆக்கிரமிப்பு செய்து அதன் பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்த காலகட்டம் டூ தௌசண்ட் தாங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது காவியா அப்படிங்கிறவங்க தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுடைய அம்மாவான கஸ்தூரி அப்படின்றவங்களுக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த மின்னஞ்சலை அனுப்பிய காவியா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் காலகட்டத்தில் தாங்க திருமணம் முடிஞ்சிருக்குது. அப்படி திருமணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களாக இவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லையாங்க. அதனால குழந்தை வரனுக்காக வந்து பல கோயில்கள் பல ஆஸ்பத்திரி இந்த மாதிரி அலைஞ்சிருக்காங்க. ஆனா எங்கேயுமே போய் இவங்களுக்கு வந்து இந்த குழந்தைன்றதே வரமே கிடைக்கவே இல்லைங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா கடைசியா அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வேண்டிக்காங்க. அப்படி இவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு இவங்க நினைச்ச மாதிரியே அவங்களுடைய மனைவி வந்து கர்ப்பமாயிருக்காங்க. அப்படி கர்ப்பமான பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலகட்டத்திற்கு பிறகு இவங்களுடைய கணவரோட வந்து அடிக்கடி செல்லமா சண்டை போடுவது வழக்கங்க. அதே மாதிரி அன்றைய இரவு இந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அன்றைய இரவு அவங்களுடைய கணவரோட வந்து சின்ன சண்டை போட்டிருக்காங்க. அப்படி சண்டை போட்ட பிறகு இவங்க வந்து கோச்சுக்கிட்டு உங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுடைய வீட்டை தாண்டி போயிட்டு இருக்காங்க. அப்படி உங்களுடைய அப்பா அம்மா வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய கிராமத்துல இருந்து கொஞ்சம் தூரம் பக்கத்துல தாங்க இருக்குது. அப்படி அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னா வந்து ஒரு சுடுகாட்டு வழியான ஒரு ஒத்தையடி பாதை இருக்குது. அந்த ஒத்தையடி பாதையில போனோம்னா சுடுகாடு கொஞ்சம் பின்னாடி தான் இருக்குது. ஆனா அந்த பாதையில வந்து கொஞ்சம் கருகும்னு இந்த முட்கள் புதர்கள் மண்டி போய் தாங்க கிடக்கும். அந்த பாதையை தாண்டி போனால் தான் அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போக முடியும். ஆனா அவங்களுக்கு வந்து அது பழக்கப்பட்ட பாதை அப்படின்றனால வந்து எப்பவுமே பயப்பட்டது கிடையாதுங்க. அதனால தைரியமாவே போவாங்க. இவங்களும் தைரியமான ஆள் தான். அந்த மாதிரி அன்றைய இரவு வந்து சண்டை போட்டுட்டு உங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அந்த பாதையில வந்து நடந்து போயிருக்காங்க. தோராயமா இரவு ஒரு ஒன்பது மணிக்கு அந்த சமயத்துல அந்த சுடுகாட்டு வழியான ஒத்தையடி பாதையில இவங்க நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது இவங்க காது கருகாமையிலேயே ஒரு ஏதோ ஒரு வினோதமா ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. என்னடா அது யாரோ சத்தம் போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை கவனிக்கிறாங்க. அது என்ன மாதிரி சத்தம் அப்படின்னா ஒரு பெண்மணி ஓலமான ஒரு குரலை வந்து அழுகிற மாதிரி ஒரு குரல் தாங்க. யார் இப்படி அழுகுறா, இந்த இடத்துல யார் இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனைலாம் இருக்கிறாங்க. அதனால இந்த குரலை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க வேணாம், நம்ம போகக்கூடிய பாதையில வந்து நம்ம போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மெல்ல மெல்ல அப்படி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து பேரெதிர்ச்சிங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா இவங்க நடந்து போயிட்டு இருக்க திசையில இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி அந்த இடத்துல சரியான ஒரு வெயிட்ல வந்து ஒரு பெரிய பூனை வந்து அப்படி வந்து குதிச்சிருக்குங்க கரு கருண்டு. அந்த பூனையை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க.
என்னடா அது இவ்வளவு பெரிய பூனை வந்து காட்டு பூனையா இருக்கும் போல திடீர்னு வந்து இப்படி முன்னாடி வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை வந்து உத்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்பொழுது அந்த பூனை என்ன பண்ணின்னு பாத்தீங்கன்னா இவங்களை உத்து பார்த்துட்டு அப்படியே உருன்னு இருக்குதுங்க. உடனே உங்களுக்கு வந்து அப்படியே கை காலெல்லாம் வேர்த்து வட வடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னடா அது பூனை நம்மளை பார்த்து தான் அட்டாக் பண்ற மாதிரி இப்படி பார்த்துட்டு இருக்குது, இதை தாண்டி நம்ம எப்படி போறது, ஒருவேளை நம்ம வந்து கணவரோட வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பங்க. அதையும் தாண்டி உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டே வந்து கொஞ்சம் தூரம் அப்படியே மறுபடியும் மெல்ல எட்டு எட்டு வச்சு நடந்து போறாங்க. அந்த பூனை வந்து அப்படியே பக்கத்துல முப்பதரா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பாஞ்சு ஓடிடுதுங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் தைரியத்தை வர வச்சுட்டு கொஞ்சம் தூரம் மறுபடியும் ஒரு நாலு அடி எடுத்து வைக்கிறாங்க. அப்படி நாலு அடி எடுத்து வச்ச அவங்களுக்கு மறுபடியும் உங்க காது கிட்ட வந்து யாரோ அப்படி மூச்சு விடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. என்னடா அது நம்ம பின்னாடி யாரோ நடந்து போயிட்டு இருக்க மாதிரியே தெரியுது, ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதையே நினைச்சிட்டு இருந்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது மறுபடியும் அந்த பூனை இருந்துச்சு இல்லையா, அந்த கருப்பு பூனை, அந்த பூனை சத்தம் போடுற சத்தம் வந்து உங்க காதுல வந்து நல்லாவே கேட்குதுங்க. என்னடா அது அந்த பூனை இன்னும் போகல போல, இந்த இடத்துல தான் நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி அந்த முப்பதரா இருக்கிற இடத்துல பூராமே இவங்க வந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ஒரு புளிய மரம் இருக்குதுங்க. அந்த புளிய மரத்துக்கு மேலே அந்த பூனை வந்து கரு கருன்னு அப்படியே உட்காந்துக்கிட்டு இவங்களை பார்த்துட்டு அப்படியே விகாரமா கீச்சுன்னு அப்படியே சத்தம் போட்டுட்டு வந்து உரு உருண்டு இருக்குது. இதை பார்த்துட்டு இருந்த கஸ்தூரிக்கு வந்து அப்படியே உடம்பே ஆடி போயிருச்சுங்க. இந்த இடத்துல நம்ம அடிக்கடி போயிட்டே தான் இருக்கிறோம், ஆனா திடீர்னு ஏன் இப்படி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே என்ன பண்றாங்கன்னா இதை தாண்டி நம்ம போயிருவோமா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட குழப்பத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இவங்க வாழ்நாளே நினைச்சு கூட பார்க்க முடியாத காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட ஒரு கருன்னு ஒரு பூனை நின்றுகிட்டு இருந்துச்சு இல்லையா, இவங்களை விகாரமான தோட்டத்துல பாத்துக்கிட்டு அந்த பூனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து மெல்ல அப்படியே உத்து பார்த்துருக்காங்க. அந்த பூனையோட கண்கள் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் நெருப்பு எரியற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. என்னடா அது பூனை வந்து சாதாரணமா இருக்க மாதிரி தெரியலையே, அது கண் வந்து வேறமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷமே அந்த பூனை வந்து அப்படியே கரிய உருவமா மாதிரி அந்த இடத்துல இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி தவி போயிருக்குங்க. இதை பார்த்த கஸ்தூரிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. உடனே இந்த கஸ்தூரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஒரு விலங்கு கிடையாது, இது ஏதோ ஒரு ஆன்மா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அலறி அடிச்சுட்டு அப்படியே மரத்துக்கு கீழே வந்து விழுந்துறாங்க. அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன நினைச்சு ஏதுன்னு தெரியலங்க. கிட்டத்தட்ட தோராயமா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி இந்த பக்கத்து கிராமத்துக்கு போவாங்க இல்லையா, அந்த பாதையில போகக்கூடிய மக்கள் வந்து இந்த பொண்ணை பார்த்துருக்காங்க. அப்படி பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் என்னது இந்த பொண்ணு எங்கனக்குள்ள வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, அந்த உள்ளூர்காரன் பொண்ணு தான் அப்படின்ட்டு உடனே சத்தம் போடுறாங்க. என்னம்மா அது இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்க்காரங்க கேட்கறாங்க. உடனே இந்த கஸ்தூரி வந்து மயக்கத்துல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அரை மயக்கத்துல இருந்து முழிச்சிட்டாங்க. அப்படி முழிச்சது பிறகு நான் இந்த மாதிரி நடந்து வந்துட்டு இருந்தேன், எனக்கு என்னாச்சுன்னு தெரியல, யாரோ அடிச்ச மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க என்ன நினைச்சு எதுன்னு தெரியாம மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ஊர்க்காரங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணை சத்தம் போட்டுருக்காங்க. என்ன ஒரு சண்டையா இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், அதுக்காக நள்ளிரவு நேரத்துல இந்த மாதிரி இரவு நேரத்துல இப்படி வெளியே வர்றதா, இது சுடுகாட்டு பாதை அப்படின்றது உனக்கு தெரியுமில, இது ஏற்கனவே வந்து மோசமான இடம், நீ வந்ததே தப்புமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண்மணியை வந்து நீ எங்கம்மா போற, உங்க கணவர் வீட்டுக்கே போறியா இல்ல அப்பா அம்மா வீட்டுக்கு போறியா அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அந்த கஸ்தூரி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல என்னுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போறேன், என்னுடைய கணவர்கிட்ட நான் பேச மாட்டேன், கோச்சுக்கிட்டேன், அதனால என்னை எங்க அப்பா அம்மா வீட்டுக்கே கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த கஸ்தூரின்றவங்களை கூட்டிட்டு போய் அவங்களுடைய அப்பா அம்மா கிராமம் அந்த சுடுகாடு தாண்டி தான் இருக்குது. அதே இடத்துல போய் விட்டுறாங்க. அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்து சில நாட்களுக்கு பிறகு இந்த கஸ்தூரின்றவங்க வந்து இயல்பான நிலைமையில தாங்க இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய கணவர் வீட்டுக்கு போகவே இல்லை, இவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுல தான் இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய கணவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய அத்தை மாமா இருக்காங்க இல்லையா, அவங்களை சந்திச்சு என்னுடைய மனைவியை வந்து எப்படியாவது அட்வைஸ் பண்ணி என் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க, அவ இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படின்ட்டு வருத்தப்பட்டிருக்காருங்க. உடனே இதை கேட்ட அந்த கஸ்தூரியோட அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, அதை ஒன்றும் நீ பெருசா எடுத்துக்கணும் தம்பி, அவ வந்து ஏதோ ஒரு வருத்தத்துல இருக்கா, நாங்க அட்வைஸ் சொல்லி அவங்களை வந்து அனுப்பிச்சு வச்சிரோம், நீ தைரியமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதன் பிறகு சில நாட்களுக்கு பிறகு இந்த கஸ்தூரின்றவங்களுக்கு வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் வைக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கணவர் இருக்காங்க இல்லையா, கஸ்தூரியோட கணவர், அவங்கள்ட்டயே அவங்களுடைய வீட்டார்கிட்டயே சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கணவர் அவங்களுடைய வீட்டார்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வீட்டில் வந்து இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை வந்து கொஞ்சம் கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உறவினர்கள் மத்தியில வந்து நின்றுருக்காங்க. அந்த சமயத்துல இந்த கஸ்தூரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுடைய கணவர் மற்றும் அவங்களுடைய கணவர் வீட்டார்கிட்ட வந்து யார்கிட்டயுமே முகம் கொடுத்து பேசவே இல்லைங்க. அப்படியே உருன்னு உம்முன்றே இருந்திருக்காங்க. உடனே இதை இதை பார்த்துக்கிட்டு இருந்த கஸ்தூரியோட அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, கஸ்தூரியோட கணவர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட நெருங்கி போய் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்கு முன்னாடி அவளுக்கு ஆறுதல் சொல்லி உன் கூட அனுப்பிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய கணவர் வந்து இயல்பான நிலைமைக்கு வந்து ஒரு வாட்டுக்கு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த கஸ்தூரி இருக்காங்க இல்லையா, அவங்கள அந்த சேர்ல உட்கார வச்சு மாலை போடுறது வந்து உங்களுடைய சம்பிரதாயம் இந்த வழக்கம் இருப்போம் சொல்லுவாங்க. வளகாப்பு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே சேர்ல உட்கார வச்சு அந்த மஞ்சள் இதெல்லாம் பூசி விட்டு மாலை போடுவாங்க. அந்த மாதிரி கஸ்தூரியோட கணவர் அவங்களுடைய கழுத்துல வந்து மாலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி வரும்பொழுது அந்த மாலை அப்படியே தூக்கி சடால்னு வீசியிருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த உறவினர்கள் பூரா என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன இவ்வளவு இருந்தாலும் இவ்வளவு கோபம் ஆகக்கூடாது, ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஏச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய இந்த கஸ்தூரியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த கஸ்தூரி கிட்டே நெருங்கி வந்துறாங்க. அப்படி நெருங்கி வந்துட்டு, என்னம்மா ஏம்மா அப்படி கோவப்பட்டு இருக்க, எல்லாரும் கூடி இருக்காங்கம்மா, அசிங்கப்படுத்தாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து நெருங்கி அவங்களுடைய கண்ணத்தை வந்து டச் பண்ண வந்திருக்காங்க. அந்த சமயத்துல கஸ்தூரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்னைய விட்டுருங்க, ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இந்த மாலை எல்லாத்தையுமே தூக்கி இப்படி வீசி எரிஞ்சிட்டு அவங்க தலையில வச்சிருக்க பூவை முதற்கொண்டு அப்படி தூக்கி வீசியிருக்காங்க. அப்படி வீச ஆரம்பிச்சவங்க யாருக்கிட்ட எதுவுமே பேசிக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய ரூம்குள்ள அப்படியே டக்குன்னு போய் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அப்படி ரூம்குள்ள நுழைஞ்சவங்க உள்ளா போட்டிருப்பாங்க போலங்க. உடனே இவங்க சுத்தி இருக்கவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா, என்ன திடீர்னு அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இந்த ரூம் கிட்ட போய் அந்த பொண்ணை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போறாங்க. ஆனா இவங்க கதவை எவ்வளவோ தட்டியுமே அந்த பொண்ணு வந்து திறக்கவே இல்லைங்க. உடனே இவங்க சுத்தி இருக்கக்கூடிய இந்த கஸ்தூரியோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் கஸ்தூரியோட கணவர் எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சுங்க. உடனே கஸ்தூரியோட கணவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, நம்ம இந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா சண்டையை போடலையே, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, வியடா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த கதவை போய் டப்பு டப்பு போய் போய் அடிக்கிறாங்கங்க. ஆனா எவ்வளவோ அடிச்சு அந்த கதவை வந்து திறக்கவே இல்லைங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா ஆத்திரத்துல அந்த கதவை ஒரு அடியா உடைச்சிடறாங்க. அப்படி கதவை உடைச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள போய் பார்த்தா கஸ்தூரியோட கணவர் மற்றும் அவங்களோட உறவினருக்கு பேரெதிர்ச்சிங்க, கொலையை நடுங்கி போயிடுச்சுன்னே சொல்லணும். அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கஸ்தூரி இருக்காங்க இல்லையா, அந்த ரூமுக்குள்ள ஒரு சேர் மேல ஏறிட்டு அவங்க இந்த விட்டத்துல ஃபேன் இருக்கும் இல்லையா, அந்த ஃபேன்ல இப்படி தூக்கு மாட்டுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சுத்தி இருந்த உறவினர்களா ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு வேற எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போய் அந்த பொண்ணை காப்பாத்தி அப்படியே கீழே இறக்கிருக்காங்க. அப்படி இறக்குனதுக்கு அப்புறம் அந்த கஸ்தூரியோட கணவர் வந்து ஓன் அழுகிட்டாருங்க. நான் என்னமா தப்பு பண்ணேன், உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு தெரியுமா, ஏமா அப்படி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பிடிச்சி அப்படியே கெஞ்சி இப்படி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோமா அப்படின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல கூட அந்த கஸ்தூரி அப்படின்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இவரை பிடிச்சி அப்படியே ஓங்கி இப்படி தள்ளி விட்டுருக்காங்க கீழே. உடனே சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்புறமே சந்தேகம் வந்துருச்சுங்க, இது இயல்பான அந்த முறையில நடக்கிற மாதிரி தெரியல, ஏன்னா ஒருத்தர் மேல கோவப்பட்டா அந்த ஒருத்தர் மேல தான் காட்ட முடியும். ஆனா இந்த பொண்ணு யாரையுமே வந்து பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்குது, வெறுக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சுத்தி இருக்கக்கூடிய நபர்ல ஒருத்தர் பெரியவர் இருக்காருங்க. அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு தெரிஞ்ச லோக்கல்ல ஒரு பூசாரி இருக்காரு, அவரை நான் இங்க வர சொல்றேன், ஏதோ காத்துக்கர் பண்ணி இருக்க மாதிரி தெரியுது அப்படின்றாங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே கஸ்தூரி என்ன பண்றாங்கன்னா ஏன்னு கத்தி சத்தம் போட்டிருக்காங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருந்தா எல்லா மக்களுக்குமே வந்து புரிஞ்சிருச்சுங்க, அந்த பெண்ணோட உடம்புல வந்து ஏதோ ஒரு ஆன்மா ஆக்கிரமிப்பு பண்ணிருக்குது அப்படின்ட்டு. உடனே இந்த சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்ல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு நினைச்ச மாதிரி அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய பூசாரியை வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய இடத்துக்கே வந்து கூட்டிட்டு வந்துறாங்க. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு இந்த பொண்ணை வந்து ரிச்சுவல் ஸ்டடி பண்றதுக்காக உட்கார வச்சுட்டு அந்த பூசாரி வந்து இந்த பொண்ணுகிட்ட வந்து நெருங்கி வந்து கேட்கறாங்க, யார் நீ, என்னென்ன சொல்லு, நீ ஏன் இங்க வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் பூசாரி வந்து ஏகப்பட்ட கேள்வி கேட்கறாருங்க. ஆனா அந்த கஸ்தூரி இருக்காங்க இல்லையா, ஒரு வார்த்தை கூட தொடர்ந்து பேசாம அப்படியே உரு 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 அப்படின்ட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த பூசாரிக்கு வந்து ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சிருச்சுங்க. ஏன்னா அவர் வந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபரும் கூட, அதனால அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, தற்காலிகமாக அந்த ஆன்மாவை வந்து இந்த உடம்புல இருந்து விரட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருக்கக்கூடிய விபூதி எடுத்து அவர் இந்த மந்திரங்கள் தந்திரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மந்திரங்களை பண்ணி அந்த பொண்ணு மேல வந்து வீசி விட்டுறாருங்க. அப்படி வீசி விட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து இயல்பான முறையில வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருக்குங்க. அப்படி மயக்கம் போட்ட நேரத்திலேயே வந்து இந்த பூசாரியோட கண்களுக்கு வந்து நல்லா புலப்பட்டிருக்குதுங்க. கரு கருன்னு ஒரு கரிய புகை வந்து அவங்களுடைய உடம்புல இருந்து அப்படியே மெல்ல அப்படியே எந்திரிச்சு வெளியே போற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே இந்த நிகழ்வு நடந்தது பிறகு சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் வந்து இந்த பூசாரி கிட்ட நெருங்கி வந்துட்டு, என்ன சாமி என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பொண்ணோட உடம்புல வந்து ஒரு துஷ்ட ஆன்மா இருக்குது, அந்த துஷ்ட ஆன்மா வந்து உங்களுடைய பொண்ணை வந்து சும்மா விடாது, நீங்க வந்து வேற இடத்துக்கு கூட்டிட்டு போய் பார்க்கறதா நல்லது அப்படின்றாங்க. இதை கேட்ட சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, நீங்களே அந்த ஆன்மா விரட்ட இல்லாம சாமி, ஏன் வேற இடத்துக்கு நீங்க வந்து போகணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட பூசாரி என்ன சொல்றாருன்னா, அந்த ஆன்மா விரட்டுறது எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, ஆனா அந்த ஆன்மாவோட குறிக்கோள் வந்து உங்களோட பொண்ணு கிடையாது, உங்க பொண்ணோட வயித்துல இருக்க கருவுதேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூரா அப்படியே கிட்டு கிட்டு நடுங்க ஆரம்பிச்சிச்சுங்க. என்ன சாமி சொல்றீங்க, இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லையே, நீங்க வந்து வேணும்னே சொல்றீங்களா, இவன் எது வேற எங்களுக்கு எதுவும் புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்றாங்க. உடனே இதை கேட்ட கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணோட உடம்புல இருக்க ஆன்மா வந்து அந்த பொண்ணை வந்து எதிர்பார்க்கல, அந்த பொண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த வயித்துல இருக்கும் இல்லையா கரு, அந்த கருவை தான் ஆறு மாத கருவை தான் வந்து எதிர்பார்க்குது, அதோட குழந்தையா நினைக்குது அப்படின்னு சொல்றாருங்க. இதை கேட்ட மக்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, சாமி நீங்க வந்து விரட்டுறாமல சாமி அப்படின்றாங்க. மறுபடியும் இந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னா, நான் தான் சொல்லிட்டேன்லம்மா, அதை விரட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது, என்னால விரட்ட முடியும், ஒருவேளை உங்களுடைய பொண்ணை வந்து காப்பாற்ற முடியாம போயிடுச்சுன்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாது அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, வேற வழி ஏதாவது சொல்லுங்க அப்படின்றாங்க. உடனே இந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்து கூட்டிட்டு போங்க, அப்படி கூட்டிட்டு போனீங்கன்னா மட்டும் தான் அந்த பொண்ணு தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, இன்னும் அந்த பொண்ணு சாகும், அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணோட வயித்துல இருக்க கரு சாக வாய்ப்பு இருக்குது, நீங்க அதனால யாரையா ஒரு ஆளை நீங்க காப்பாத்தி ஆகணும் அப்படின்னா நீங்க குலதெய்வ கோயில் போறது கட்டாயம் அப்படின்றாருங்க. இதை கேட்டுட்டு தான் கஸ்தூரியோட உறவினர்கள், அவங்க கஸ்தூரியோட கணவர் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த கோயில் பூசாரியை வெளியே அனுப்பிச்சு வச்சுட்டு அவங்க எல்லாரும் சுத்தி எல்லாரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா கஸ்தூரியோட கணவர் மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய குடும்பத்தினர் பூரா என்ன பண்றாங்கன்னா, அந்த கோயில் பூசாரி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நெருங்கி போய் நாங்க எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம் சாமி, நல்லதானே அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்டா அந்த கோயிலோட பூசாரி என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய குலதெய்வ கோயில் எங்க இருக்கு, அது யார் அப்படின்னு கேக்குறாங்க.
உடனே உங்களுடைய குடும்பத்தினர் என்ன பண்றாங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரர் அப்படின்றாங்க. உடனே இந்த கோயிலோட பூசாரி என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நல்லது, ஆனா ஆடி அமாவாசைக்கு நீங்க போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும், உங்களை நினைச்சது வந்து கண்டிப்பா நடக்கும், அதனால வந்து இன்னும் ஒரு ஒரு வார காலகட்டம் இருக்குது, அதுவரை நீங்க உங்களுடைய கஸ்தூரி அப்படின்றவங்களை வந்து நீங்க பாதுகாப்பா வச்சிருங்க, அப்படி பாதுகாப்பா வச்சுட்டு ஆடி அமாவாசைக்கு நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்றாங்க. இதை கேட்ட குடும்பத்தினர் பூரா வந்து ஏகப்பட்ட சந்தேகங்க. என்ன இருந்தாலுமே வந்து இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளே தாக்கு பிடிக்க முடியல, ஆனா சாமி வந்து ஒரு வார காலகட்டம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கணும், அதன் பிறகு தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்றாரு, இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்றாங்க. உடனே இந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றதை நல்லதுக்காக தான் சொல்றேன், இந்த சமயத்துல வந்து அந்த ஆன்மா வந்து விரட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம், ஏன்னா அது வந்து கர்ப்பிணி பெண்மணி வேற, நாங்க சொல்றதை வந்து நீங்க கரெக்டா கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும் அப்படின்றாங்க. உடனே கஸ்தூரியோட குடும்பத்தினர் கோயில் பூசாரி கிட்ட மறுபடியும் கேட்கறாங்க, அப்ப ஒரு வார காலகட்டம் வந்து இந்த ஆன்மா வந்து ஏகப்பட்ட இம்சைகளை கொடுக்குமே சாமி, அதுக்கு நாங்க வந்து முன்னெச்சரிக்கையா ஏதாவது பண்ணணும்ல, ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க, வழிமுறைகள் கேட்கறாங்க. உடனே கோயில் பூசாரி என்ன பண்றாருன்னா, அவர் கையில இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனி மற்றும் விபூதி எடுத்து உங்க கையில கொடுத்துட்டு, நீங்க இதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, டெய்லி நைட் தூங்கும் பொழுது உங்களுடைய கஸ்தூரி அவங்க மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க நெத்தியில வந்து பூசி விடுங்க, ஒரு வார காலகட்டம் வந்து அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு நான் வந்து பாத்துக்குவேன், அதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவங்க வந்து முழுமையா வந்து குணப்படுத்துறது வந்து உங்க கையில இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் வந்து கையில கொடுத்துட்டு அப்படியே இவர் கிளம்பி போயிருக்காருங்க. அதுக்கு பிறகு இவங்க நினைச்ச மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் அவங்களுடைய மனைவி வந்து திடீர் திடீர்னு வந்து கொஞ்சம் ஆக்கிரமிப்பு பண்ணதுனால வந்து ஏகப்பட்ட வந்து சேட்டைகள் வந்து பண்ணிருக்காங்க. நள்ளிரவு நேரத்துல திடீர்னு எந்திரிக்கிறது, நள்ளிரவு நேரத்துல வந்து ஆள் காணாம போயிடுறது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட இம்சைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் கடந்து உங்களுடைய கணவர் மற்றும் குடும்பத்தினர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து நரக வேதனை அனுபவிச்சிருக்காங்க. அதையும் மீறி அவங்க வந்து அந்த அவங்களுடைய மனைவியை வந்து ரொம்ப பாதுகாப்பா இருந்து கிட்டத்தட்ட ஆடி அமாவாசைக்கு முதல் நாள் வந்து அந்த மதுரை பாண்டிமுனீஸ்வரர் கோயிலுக்கே போலான்னு சொல்லி ஒரு காரை அரேஞ்ச் பண்ணி அந்த கோயிலுக்கே கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுதும் கூட ஒரு பெரிய பிரச்சனையை வந்து இவங்க வந்து கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய வண்டி மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்காக வந்து கிளம்பி இப்போ ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல வந்து ஒரு லாரி வந்து குறுக்க வந்துருக்குங்க. அப்படி குறுக்க வந்து அடுத்த நிமிஷமே இந்த வண்டியை ஓட்டி இருக்கக்கூடிய டிரைவர் என்ன பண்ணிருக்காருன்னா, காரை வந்து இப்படி சடன் பிரேக் போட்டு அப்படியே லெஃப்ட் அப்படி வளைச்சிருக்காருங்க. வளைச்ச அடுத்த நிமிஷமே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போய் கார் வந்து மோதி இருக்குங்க. மோதின அடுத்த நிமிஷமே வந்து சுத்தி இருக்கக்கூடிய வந்து பேரதிர்ச்சியில வந்து வெளியே வந்து எட்டி பார்க்குறாங்க. ஆனா அவங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தப்பிச்சிடறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, சுத்தி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் பூரா வந்து அந்த லாரி எங்க அப்படின்னு பாக்குறாங்க. அந்த லாரி கார் வந்து கொஞ்சம் கூட வண்டி நிப்பாட்டாம அப்படியே எடுத்துட்டு போயிருக்காங்க. சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கூட இப்படி மிரண்டு போய் காருக்குள்ள போய் பார்த்துருக்காங்க. அந்த கஸ்தூரி அப்படின்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அப்படியே உள்ளுக்குள்ள உட்காந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு இருந்திருக்காங்க. என்னடா அது இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அந்த பெண்மணி சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பெரியவங்கள ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா, என்னம்மா நீ உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிச்சா அப்படின்னு கேட்கறாங்க. உடனே கஸ்தூரியோட கணவர் மட்டும் அவங்களுடைய அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு தாங்க பைத்தியம் முடிச்சிச்சு, அந்த பொண்ணுக்கு தான் ஏற்கனவே வந்து ஆன்மா ஆக்கிரமிப்பு பண்ணிருக்குன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அதை போட்டு திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா வந்து அதையும் கடந்து அந்த பெண்மணியை கூட்டிக்கிட்டு அந்த பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கே முதல் நாள் வந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்படி பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு நள்ளிரவு பூரா அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில வந்து இந்த கோயிலுக்குள்ள போய் இப்படி நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்சிற போது அவங்க அந்த கஸ்தூரி அப்படின்றவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே வரவே இல்லைங்க. இந்த கஸ்தூரின்ற பொண்ணை பத்தி சொல்லணும்னா சாதாரண ஒரு ஆள் தாங்க, ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடிய நபர் தான். அவங்கள வந்து ஒரு ஆள் இடிச்சாலே கீழே தடுமாறி விடக்கூடிய மாதிரி ஒரு பொசிஷனா இருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கிட்ட நொறுங்கினதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து உள்ள வந்து இழுக்கிறாங்க. ஆனா யாராலையுமே அசைக்கவே முடியல.
அடுத்த நிமிஷமே வலுக்கட்டாயமா வந்து கையை பிடிச்சி பிடிச்சி இழுத்து பார்க்கறாங்க. யாருமே எதுவுமே பண்ண முடியல. அந்த சமயத்துல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கோயில் பூசாரி வந்து பாண்டி முனீஸ்வரர் கோயில் போயிருந்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு கருசாமி கோயில் ஒன்று இருந்திருக்குது. அந்த கோயில் கிட்ட இருக்கக்கூடிய பூசாரி என்ன பண்றாருன்னா, ஏய் உள்ள வருவியா மாட்டியா அப்படின்ட்டு ஒரு ஆக்ரோஷமான குரலை வந்து சத்தம் போட்டிருக்காருங்க. கேட்டுக்கிட்டு இருந்தா கஸ்தூரி உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா என்ன நினைச்சிச்சுன்னு தெரியலங்க. உடனே டக்குன்னு அவங்க எல்லாரையும் கை அப்படி உதறி விட்டுட்டு டக்குன்னு முன்னாடி ஓடி போய் வந்து உட்காந்துருக்குங்க. அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் பூரா வந்து நெருங்கி உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த கோயில் பூசாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரிச்சுவல் ஸ்டடி மாதிரி பண்ண ஆரம்பிச்சாருங்க. யார் நீ, என்னுடைய பிள்ளையை பிடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே அந்த ஆன்மா வந்து எந்த வார்த்தையும் சொல்லாம அப்படியே சிரிச்சுக்கிட்டே உருள் உருன்னு இருக்குங்க. நீ எத்தனை நாள் தான் நீ சமாளிப்பேன்னு பார்ப்போம், இந்த இடத்த விட்டு நீ முழுசா போக முடியாது, உன்னை இதே இடத்துல வேரோட அழிச்சிருவேன் அப்படின்ட்டு ஆக்ரோஷமா பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே கஸ்தூரியோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா ஆங்காரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பார்த்துட்டு இருந்த கோயில் பூசாரி கடுங்கோவத்தோட, எவ்வளவு தைரியம் தான் நீ சிரிச்சுக்கிட்டு இருப்ப, நான் கேட்டு நீ சொல்ல மாட்டேல, கருப்பனை கூப்பிடவா அப்படின்னு ஆங்காரமா இவரும் கேட்டிருக்காருங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே ஆன்மா என்ன சொல்லியிருக்குன்னா, தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க, நான் யார் என்னன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. அப்படி என்ன சொல்லுச்சுன்னா, அந்த கஸ்தூரியோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மாவின் பெயர் வந்து இந்திராவாங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் புறமே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அந்த இந்திரா அப்படின்றவங்க வந்து வேற யாரும் கிடையாதுங்க, இந்த கஸ்தூரியோட நெருங்கிய தோழி தான். அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கஸ்தூரிக்கு திருமணம் ஆச்சு இல்லையா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் காலகட்டத்துல. அப்படி திருமணம் ஆகிறதுக்கு ஒரு ஆறு மாதங்களுக்கு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி தாங்க இந்த கஸ்தூரியோட தோழியான இந்திராவுக்கு வந்து திருமணம் ஆயிருக்கு. அப்படி திருமணம் பண்ணது வந்து அவங்க வேற யாரையும் பண்ணலைங்க, அவங்களுடைய தாய் மாமனை தான் திருமணம் பண்ணிருக்காங்க. அந்த தாய் மாமனை பத்தி இப்ப சொல்லணும்னா அவர் பெரிய குடியாரனாங்க. அடிச்சு தனந்தனமா கொடுமை பார்த்துட்டு பாருங்க. உடனே இவங்க கோச்சிட்டு வந்து அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போறேன், அவங்களுடைய நண்பர் வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு இவங்க கிளம்பி போனாலுமே துரத்தி துரத்தி வந்து அடிப்பாருங்க. அந்த அளவுக்கு கொடுமைக்காரறாங்க. இப்படி கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய கஸ்தூரி அவங்களுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து சொல்லி சொல்லி புலம்பியிருக்காங்க. இவங்களுடைய நட்பை பத்தி சொல்லணும்னா சிறிய வயதுல வந்து நெருங்கிய தோழியாக தாங்க பழகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து இவங்க வந்து கல்யாணம் ஆகி போயிட்டாங்க அப்படின்றதுனால பெரிய வேதனையில இருந்திருக்காங்க. அதன் பிறகு உங்களுடைய கணவர் வந்து கொடுமைப்படுத்துற வந்து நாளடைவுல வந்து உங்களுடைய தோழிகிட்ட வந்து சொல்லவே முடியலைங்க. அவங்களுடைய வேதனை வந்து பகிர்ந்துக்கவே முடியல. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க அவருடைய தாய் மாமா. அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது தாங்க இந்திரா அப்படின்றவங்க வந்து ஒரு தவறான முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கணவர்கிட்ட நான் வாழ்றதை விட நான் செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவங்க வந்து ஒரு அந்த சுடுகாட்டு பாதையில ஒத்தடி பார்த்துருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு புளிய மரம் இருந்திருக்குங்க. அந்த புளிய மரத்துல தூக்கு போட்டு தொங்கியிருக்காங்க. அப்படி கொடூரமான முறையில இறந்த பிறகு சுத்தி இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஏரியாக்காரங்க, அவங்க எல்லாருமே வந்து நெருங்கி வந்து போய் பார்த்துருக்காங்க. அப்படி இறங்கி வந்து பார்த்துட்டு அவங்களுடைய அந்த இந்திரா அப்படின்ற பொண்ணை வந்து அந்த மரத்துல இருந்து கொப்புல இருந்து கீழே இறக்கி வந்து பார்த்துருக்காங்க. அப்படி இறக்குனதுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குது. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்மணி வந்து சாதாரண முறையில வந்து அந்த தூக்கு போட்டு இறந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட வயிற்றுல வந்து மூன்று மாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. இதை கேட்டுட்டு சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் பூரா அப்படியே ஓன்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து நிறைய நல்லா பழகக்கூடிய அந்த ஒரே கிராமத்தை சேர்ந்த மக்கள் தான். என்னடா அது கர்ப்பிணிய பெண்மணியா அப்படி பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த கணவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து சண்டைக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய கணவர் வந்து அந்த ஊர்ல இல்லையா, வேற ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் உயிரோட இருக்கும் பொழுதும் சரி, இறந்த பிறகு சரி, நான் நிம்மதியாவே இருக்கல, கொடூரமா தான் இருந்தேன், கோரமான முறையில தான் இருந்தேன். என்னுடைய வயிற்றுல வந்து என்னுடைய குழந்தைய வந்து நான் இருந்துகிட்டே நான் வந்து இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டேன், இது என்னால் ஏத்துக்கவே முடியல. அப்படி நான் வருத்தத்தோட இருக்க சமயத்துல தான் வந்து அந்த இடத்துலயே ஆன்மாவா சுத்திட்டு தெரிஞ்சிருக்கும் போலங்க.
அந்த நேரத்துல அந்த கஸ்தூரி அப்படின்ற பொண்ணு வந்து அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போறேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்திருக்காங்க. அப்படி வந்த பொழுது என்னோட தோழி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து நான் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டேன். அப்படி ஆக்கிரமிப்பு பண்ண பிறகுதான் எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணு வந்து கர்ப்பமா இருக்குது அப்படின்ட்டு. உடனே அந்த கருவை வந்து என்னோட குழந்தையா நினைச்சு நான் கற்பனை பண்ணிட்டேன். அதனால அந்த குழந்தைய வந்து என்னோட குழந்தைய நான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன், அவளோட உடம்புல இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னை இந்த இடத்துல விட்டு என்னை விலக்கிறாங்க, நான் அந்த பொண்ணோட உடம்புல இருந்துட்டு போறேன், என்னோட குழந்தைய நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருக்குங்க. இதை கேட்ட அந்த கோயில் பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியாது, உன்னோட வாழ்க்கை உன்னோடவே முடிஞ்சிருச்சு, அது உன்னுடைய தலைவிதி, இது வந்து இன்னொரு பொண்ணு உன்னுடைய நெருங்கிய தோழி அப்படிங்கிற அவங்கள வந்து நீயே கஷ்டப்படுத்தலாமா அப்படின்னு கோயில் பூசாரி மட்டும் இந்த சுற்றி இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, கஸ்தூரியோட அப்பா அம்மா, அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து இந்திரான்றவங்க வந்து நல்லா பழக்கங்க, சின்ன வயசுலேருந்தே தெரியும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால வந்து அவங்களுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுருமா, நீ ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கிற, உன்னை கெஞ்சி கேட்கிறோமா, அவளுடைய வாழ்க்கை வாழ விடுமா, அவளுக்கே திருமணமாகி இரண்டு வருடம் குழந்தையே இல்லாம தவமா தவம் இருந்துதான் இப்பயே வந்து ஒரு மாசமாவே இருக்குடா, அவளை வந்து வேதனைப்படுத்தாதுமா அப்படின்னு இருக்குங்க. உடனே இதை கேட்ட கஸ்தூரியோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்ன சொல்லியிருக்குன்னா, அதெல்லாம் என்னால முடியாது, இது என்னோட குழந்தை, நான் இவளோட உடம்புல தான் இருப்பேன், இதை மீறி என்னை வந்து நீங்க தடுக்க பாத்தீங்கன்னா இவளோட உயிரை எடுத்துட்டு போயிருவேன் அப்படின்னு மிரட்டி இருக்குங்க. இதை கேட்ட கோயில் பூசாரி இவ்வளவோ சொல்லி பார்த்திருக்காருங்க. ஆனா அந்த ஆன்மா வந்து கொஞ்சம் கூட அடங்குற மாதிரி தெரியல. உடனே சுத்தி இருக்கக்கூடிய அந்த உறவினர்கள் பூரா என்ன கோயில் பூசாரி பத்தி என்ன கேட்கறாங்கன்னா, ஆன்மா ஏன் இப்படி அடம் பிடிக்குது, அதுகிட்ட பேசி எப்படியாவது வழி கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காங்க. உடனே கோயில் பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மனுஷன் கிடையாது, நம்ம சொல்ற எல்லாத்தையுமே கேட்கறதுக்கு இது ஒரு ஆன்மா, நம்ம என்ன சொன்னாலும் கேட்காது, அதை நினைச்சது நடந்தா போதும் அப்படின்னு தான் நினைக்கும், நீங்க பேசாம இருங்க, அந்த ஆன்மா வந்து இருக்கிற இடம் தெரியாம நான் வந்து அழிச்சிடுறேன் அப்படின்னு இருக்காருங்க. உடனே அந்த ஆன்மா கிட்ட மறுபடியும் பேசி பார்த்திருக்காருங்க. அந்த ஆன்மா எந்த சொல்றதையும் கேட்கற மாதிரி இல்ல. உடனே அவருக்கு வந்து ஆக்ரோஷமா அந்த மாதிரி சாமியை உள்ள இறங்குன மாதிரி வந்து அந்த ஆன்மா இருக்கக்கூடிய அந்த கஸ்தூரி உடம்பு இருக்கு இல்லையா, அவங்களோட தலைமுடியை பிடிச்சி இப்படி விருட்டுன்னு பிடிச்சி ஆட்ட ஆட்டுன்னு ஆட்ட ஆரம்பிச்சிருக்காருங்க. அடுத்து இப்படி பேசிட்டு இருக்க அடுத்த நிமிஷமே வந்து அவருடைய கண்கள் வந்து இப்படி கோரமான முறையில் வந்து இப்படி சிக்க சக்கன்னு செவந்து இருக்குதுங்க. அப்படி செவந்த அடுத்த நிமிஷமே அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா கஸ்தூரி, அவங்க வந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. என்னைய விடுங்க என்னைய விடுங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கத்திக்கிட்டு இருந்த அஞ்சு நிமிஷத்துலேயே அவங்க வந்து அவங்க இயல்பான நிலைமையில வந்து அப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. உடனே சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்னுடைய பொண்ணுக்கு என்னாச்சு, என்னுடைய மனைவிக்கு என்னாச்சு அப்படின்னு ஆளாளுக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த கோயில் பூசாரியை பார்த்து. உடனே இந்த கோயில் பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இயல்பான நிலைமைக்கு மாதிரி இது என்னுடைய குழந்தை, நானே கை விட்டுருவேனா, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க, இனிமே அந்த ஆன்மாவால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, உங்களுக்கு இனிமே நான் தான் காவலா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாருமே ஆதரவு சொல்லி இந்த கோயில் பூசாரின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா கஸ்தூரி, அவங்க வந்து இயல்பான நிலைமையில வந்து எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் அவங்க வந்து என்ன நடந்துச்சு, யாரு என்ன அப்படின்ட்டு எதுவுமே அவங்களுக்கு தெரியலங்க. சாதாரணமா அப்படி திக்கு திக்குன்னு இப்படி முழிச்சுட்டே இருந்திருக்காங்க. உடனே அவங்களுடைய உறவினர்கள் பூரா என்ன பண்ணாங்கன்னா, அந்த கோயிலுக்குள்ளே கூட்டிட்டு போயிட்டு ஒரு சில தரிசனம்லாம் முடிச்சுட்டு கார்லேயே கூட்டிட்டு வந்து மறுபடியும் ஊர்ல வந்து விட்டுருக்காங்க. அதுக்கு பிறகு இன்றைய வரையுமே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. அந்த ஆன்மாவாலேயோ இல்லை வேற எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லையாங்க. அன்றையில இருந்து இப்ப வரைக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கு அந்த ஆன்மாவாலேயோ இல்லை வேற எந்த வகையிலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. இப்ப வரையும் சந்தோஷமா தான் இருந்திருக்காங்களா. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் காலகட்டத்தில் என்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடந்தது பிரதர் அப்படின்னு சொல்லி இந்த மின்னஞ்சலை கொஞ்சம் கூட மாற்றாம அப்படியே உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த காவியா அப்படின்ற பொண்ணு. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய காவியாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.